வணக்கம். காஷ்மீரில் நடந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் பேசும் விஷயங்கள் அல்லது அவர்கள் குற்றம் சாட்டும் விஷயங்கள் எல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையால் முழுமையாக நிராகரிக்கப்பட்டுள்ளன. அதாவது ஐநா பாதுகாப்பு சபை அதை முழுமையாக நிராகரித்துள்ளது. பாகிஸ்தான் தம்மை நிரபராதியாக காட்டிக்கொள்ள முயற்சித்தது தோல்வியடைந்துள்ளது என்றும் அதைத் தொடர்ந்து பாதுகாப்பு சபை உறுப்பினர்களிடமிருந்து கடுமையான விமர்சனங்களை பாகிஸ்தான் ஏற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் தேசிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பகல்காம் பற்றி பாகிஸ்தான் சொன்ன திரைக்கதையை ஏற்க மறுத்த சபை பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று பாகிஸ்தானுக்கு அறிவுரை கூறியுள்ளது. இது உலக அளவில் பாகிஸ்தானின் முகத்தில் விழுந்த ஒரு அடியாகும். I M F மற்றும் உலக வங்கி உள்ளிட்ட பாகிஸ்தானுக்கு கடன் வழங்கும் நிறுவனங்கள் இவை அனைத்தையும் கவனித்து வருகின்றன. அது பாகிஸ்தானுக்கு மேலும் பின்தாக்கமாக மாறும். இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் பாகிஸ்தானின் ஆதரவுடன் செயல்படும் லஷ்கர் ஏ தொய்பாவின் பங்களிப்பு பாதுகாப்பு சபையில் விவாதிக்கப்பட்டுள்ளது. லஷ்கரின் பங்களிப்பை குறித்து உறுப்பினர்கள் பாகிஸ்தான் பிரதிநிதியிடம் பல கேள்விகளை கேட்டுள்ளார்கள் என்பதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அணு ஆயுதங்கள் குறித்த பாகிஸ்தானின் வீரியமான பேச்சை சபை மிக கடுமையாக விமர்சித்துள்ளது. நிரபராதிகளான சுற்றுலா பயணிகள் மதத்தின் பெயரால் தாக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை பாகிஸ்தானிடம் சபை தெளிவாக விளக்கியதோடு அதையும் தாண்டி வீரவசனங்கள் பேசும் பாகிஸ்தானின் செயலை மிக கடுமையான மொழியில் கண்டித்துள்ளது ஐநா சபை. பாகிஸ்தானின் கோரிக்கையை ஏற்று மூடப்பட்ட அறையில் விவாதம் நடந்தாலும் பாகிஸ்தானுக்கு அதற்குள் தண்ணீர் புகட்டியுள்ளார்கள் பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர்கள் என்பது தெளிவாகிறது. ஐநா பாதுகாப்பு சபையின் பத்து தற்காலிக உறுப்பினர்களில் ஒன்றாகும் பாகிஸ்தான் இப்போது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த விவாதத்தில் உறுப்பினர்கள் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக கடுமையாக பேசியுள்ளார்கள். பகல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிராகரித்ததாக விவாதங்களுக்கு பிறகு பாகிஸ்தான் பிரதிநிதி ஊடகங்களிடம் கூறியிருந்தாலும் பாகிஸ்தானின் இந்த வாதங்கள் எந்த நாடுகளாலும், குறிப்பாக பாதுகாப்பு சபையில் உள்ள நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மேலும் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இந்தியா நிறுத்தியதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் தமக்கு ஆதரவு தேடியது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த ஆதரவு கிடைத்திருக்கவில்லை. இது இந்தியாவின் மிகப்பெரிய ராஜதந்திர வெற்றியாக கருதப்படுகிறது. பன்னாட்டு ஆதரவை தேடும் பாகிஸ்தானின் கடைசி முயற்சியும் அதனால் தோல்வி அடைந்துள்ளது. இஸ்லாமிய நாடுகளில் சில நாடுகள் பாகிஸ்தானை திறந்த மனதுடன் அணுகினாலும் பல நாடுகள் அவர்களுக்கு வெளிப்படையாக ஆதரவு தர தயாராக இல்லை. வளைகுடா நாடுகள் உட்பட பல நாடுகள் நடுநிலை மனப்பான்மையை கடைபிடிக்கின்றன. பல நாடுகளுக்கு பாகிஸ்தானிடம் அதிக ஆர்வம் இருந்தாலும் மாறிவரும் உலகில் இந்தியாவின் முக்கியத்துவம், பங்களிப்பு மற்றும் நட்புறவு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு பழைய காலங்களில் பாகிஸ்தானை வெளிப்படையாக ஆதரித்த நாடுகள் கூட இன்று அவ்வாறு ஆதரிக்கவில்லை என்பதை நாம் காணலாம். சவுதி உள்ளிட்ட நாடுகளின் மௌனம் அதைத்தான் காட்டுகிறது. ஈரானும் கூட பாகிஸ்தானுக்கு மட்டுமாக ஒரு சிறப்பு ஆதரவை வெளிப்படுத்தவில்லை. ஒரு நடுநிலை நிலைப்பாட்டைத்தான் வெளிப்படுத்துகிறது ஈரான். எனவே ஒரு விஷயம் தெளிவாகிறது, பழைய காலத்தில் இருந்த ஆதரவு கூட இஸ்லாமிய நாடுகளிடையே பாகிஸ்தானுக்கு இப்போது கிடைப்பதில்லை. மேலும் பாதுகாப்பு சபை கூறிய போது சீனா எப்போதும் போல் பாகிஸ்தானுடன் நிற்கும் என்பதை தவிர ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ் அல்லது பிரிட்டன் போன்றவை எந்த ஆதரவையும் தரவில்லை. அமெரிக்காவின் ஆதரவும் இல்லை. ரஷ்யாவின் ஒரு நடுநிலை நிலைப்பாடு கிடைத்தாலும் போதும் என்று பாகிஸ்தான் விரும்பியது. அதுவும் பாகிஸ்தானுக்கு கிடைக்காத நிலைமைதான் இப்போது உள்ளது. அதாவது சீனாவின் செல்வாக்குக்கு புட்டின் வளைந்து கொடுக்கவில்லை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதன் அர்த்தம் இப்போது பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது என்பதாகும். இந்தியா முன்வைக்கும் வாதங்களை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்கின்றன. இந்தியாவின் பக்கம் நியாயம் உள்ளது என்பது உலக நாடுகளுக்கு புரிந்துள்ளது. பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலின் பின்னால் பாகிஸ்தானின் பங்களிப்பு உள்ளதென்பதற்கான உலக தகவல் அறிக்கைகள் அமெரிக்காவுக்கு கிடைத்துள்ளன, ரஷ்யாவுக்கு கிடைத்துள்ளன, பிரிட்டனுக்கும் கிடைத்துள்ளன, நிச்சயமாக பிரான்சுக்கும் கிடைத்திருக்கும். ஆயுதமற்ற சுற்றுலா பயணிகளை மதம் கேட்டு தேடி பிடித்து தாக்கிய அந்த தீவிரவாத செயல் பன்னாட்டு அளவில் பாகிஸ்தானை பெரிய அளவிலான பின்தாக்கத்தை சந்திக்க வைக்கிறது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களை தாக்கி தகர்த்துள்ளது. அது மட்டுமல்லாது I M F மற்றும் உலக வங்கி போன்ற அமைப்புகள் நிதி வழங்குவதை இனி நிறுத்திவிடும். பாகிஸ்தான் மீண்டும் பொருளாதார நெருக்கடியில் தள்ளப்படும் சாத்தியக்கூறுகள் நிறையவே உள்ளன.